எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
ஹீரோக்கள் மட்டும்தான் போய் உதவி செய்வாங்கன்னு இல்லை, மனசு இருந்து செய்யற அத்தனை பேருமே ஹீரோ தான். அது ஒரு பெரிய ராயல் சல்யூட். எல்லாருமே அதான் ஹீரோக்கள் வந்து அவங்க இவ்வளோ கொடுக்கல, இவங்க இவ்வளோ கொடுக்கல, கொடுத்தவங்க இவ்வளோ இருக்காங்க. இது மாதிரி பார்த்து நிறைய பேர் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். யார் கொடுக்கலன்னு கேட்க வேண்டியதில்லை, கொடுத்தவங்களை கொண்டாடுவோம். பெரிய பெரிய நடிகர்கள் கொடுக்கறது மட்டும்தான் நம்ம விளம்பரம் பண்ணுறோம். இந்த மாதிரி ஓடி ஓடி செய்யற மனிதர்களை நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு மேடையாகவும் இது வந்திருக்கு. எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு மைக் வேறு பிடிக்கிறேன், பேசவே வரமாட்டேங்குது. விழாக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியல. கடைசியாக வேறு மைக் கொடுத்தாங்க. நான் சோமு சொன்ன மாதிரி தான் ஏமா எங்களை கூப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியாக மனநிலை இருக்குது. பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடையில் நிற்கிறதுக்கு. நிறைய விழாக்கு போகும்போது படத்தில் நடித்தவங்க நிறைய பேர் வந்து விழா வாழ்த்துறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம். பட் இந்த விழாவில் ரொம்ப சிறப்பான விஷயம் துவக்கமாக நான் பார்த்தது என்னென்னா, ஒரு பாடல் வெளியீட்டு விழாவில் எல்லாத்தையும் பேசி மியூசிக் டைரக்டர் மறந்துடுவோம், லிரிக் ரைட்டர்ஸை மறந்துடுவோம், அப்புறம் பாடினவங்களை மறந்துடுவோம். அவங்களாம் இன்றைக்கி விழாக்கே நிறைய ஃபங்க்ஷனுக்கு வர்றதில்ல. நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸே இப்போ பட விழாக்களுக்கு வர்றதில்லை. பட் இந்த விழாவோட துவக்கம் வந்து அத்தனை பாடகர்களுமே இங்கே வந்து இருந்தாங்க, ஆல் the singers. So உங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு royal salute. And music directors, அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நான் அவரை பார்த்ததில்லை ஆக்சுவலாக. இந்த கதை ஜித்தன் ரமேஷ் சொன்னார், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஹீரோவாக நடித்து தோத்தவங்க இருக்காங்க பிரதர், வில்லனா நடித்து தோத்தவங்க இல்லவே இல்லை இந்த சினிமாவில். அதனால் நீங்கள் வில்லனா முதல்ல காலடி எடுத்து வச்சிருக்கீங்க. இந்த சினிமா மீண்டும் உங்களை உயரத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. 2023 ஒரு பெஸ்ட்டு வில்லனுக்கு கட்டாயம் ஒரு பெரிய அவார்டு வாங்கணும்னு நான் எல்லாமே ப்ரே பண்ணிக்கிறேன். ட்ரைலர் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. 2024க்கு நான் ஒரு வில்லன் பண்ணியிருக்கேன். அதனால் அதில் காம்படிஷன் அடுத்து மறுபடியும் நடிக்கணும்னு வராதிங்க. ஏன்னா நீங்களும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கீங்க. நான் ஃபஸ்ட் டைம் நான் இத்தனை படங்கள் பண்ணல, நானும் ஒரு சைக்கோ வில்லன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அஞ்சுக்கு மிரட்டியிருக்கீங்க, நான் அன்ஷியாவை தான் நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கோம். அதனால் வேறு வேறு ஹீரோயின் தான் போடுறது மட்டும்தான் நமக்கு வேலை. ஆளை இங்கே நிறைய பேர் வந்து டெக்னீஷியன்ஸ் சொன்னாங்க, 500 ரூபாய்க்கெல்லாம் ஃபைட் மாஸ்டர் கிடைக்கிறாங்க, ஆர்டிஸ்ட்டு எக்ஸ்ட்ரா மழை வந்து டேட் இல்லைன்னா காசு வாங்காம நம்ம இண்டஸ்ட்ரியெலாம் மதம் இருக்காரு. இப்படி நிறைய பேருக்குள்ள இருக்கிற மனிதன் இந்த ஸ்டேஜில் தெரிஞ்சது. இந்த படம் பணத்துக்காக இங்கே நிறைய டெக்னீஷியன் இல்லை, ப்ரொடியூசர் அமர் அண்ட் அபிலாஷ் சம்பாரிச்சு வச்ச மனிதர்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்கும். நான் உட்பட இங்கே வந்தது ஜித்தன் ரமேஷ், ப்ரொடியூசர் அப்படிங்கிற எல்லாருமே மனிதர்களுக்காக தான் வந்திருக்கோம். அர்ச்சனாலாம் பயங்கர பிஸி, முடிச்சுட்டு 8 மணிக்கு மேலே இன்னைக்கு வரணும், அண்ணன் பக்கத்தில் நிற்கணுங்கிறதான். சோமு, நிஷாலாம் டேட்டே இல்லை. எங்கள் வீடு பக்கத்துல தான் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் கூட வந்ததில்லை. மாதத்துக்கு ஒரு நாள் வருவாங்க. சம்பாதிச்ச காசை அங்கே வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
ஏய், இப்போதான் அந்த வீடெல்லாம் கட்டிட்டு இருந்தேன். அது திருச்சியில், Chennai யில் வாங்கிடலாம், பெருசாக வாங்குவோம். எண்ணம் போல் வாழ்க்கை. ரொம்ப சந்தோஷப்பட்டது, ஹீரோக்கள் மட்டும்தான் போய் உதவி செய்வாங்கன்னு இல்லை, மனசு இருந்து செய்யறவன் அத்தனை பேருமே ஹீரோ தான். அது ஒரு பெரிய ராயல் சல்யூட்டு. ஏன்னா அது கேபி பாலாவாக இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், எவ்வளோ செய்கிறோம் முக்கியம் இல்லை, நம்ம எவ்வளோ மனசு அன்போடு செய்கிறோம். இல்லாதவங்களுக்கு போய் ஒரு பிஸ்கட் கொடுத்துட்டு நம்ம அந்த வீடியோலாம் பார்த்தேன், திட்டுறாங்க அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா மறுநாள் அதுக்கு ரெடி பண்ணிட்டு முன்னெச்சரிக்கையோட போய் தேடி தேடி போய் செய்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது உண்மையிலே பெரிய மனசு சகோதரி. உள்ளே இருந்து எப்படி பார்த்தனோ அதே மனசோட நீங்கள் வெளியில் போய் நீங்கள் செய்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் செய்யணும். எல்லாருமே அதான் ஹீரோக்கள் வந்து அவங்க இவ்வளோ கொடுக்கல, இவங்க இவ்வளோ கொடுக்கல, கொடுத்தவங்க இவ்வளோ இருக்காங்க, இது மாதிரி பார்த்து நிறைய பேர் நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். யார் கொடுக்கலன்னு கேட்க வேண்டியதில்லை, கொடுத்தவங்களை கொண்டாடுவோம். பெரிய பெரிய நடிகர்கள் கொடுக்கறது மட்டும்தான் நம்ம விளம்பரம் பண்ணுறோம். இந்த மாதிரி ஓடி ஓடி செய்கிற மனிதர்களை நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு மேடையாகவும் இது வந்திருக்கு. அந்த படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் நித்தன் ரமேஷ் அண்ணன் அப்படிங்கிற அந்த ஒரு ஓட வந்து கடைசி வரைக்கும் பேசி முடிச்சு எல்லாம் ஓடிடுவாங்க. நாங்கள் எல்லாருமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணுறதுனால எல்லாமே கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த சின்ன படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது ஒரு பெரிய படம் ஆக மாறி ஒரு வெற்றி விழாவில் திருப்பம் எல்லாரையும் நம்ம மீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக தமிழ் படம் பண்ணுறதுக்கான ப்ரொடியூசர் வந்திருக்காரு. உங்களுக்கும் ஒரு பெரிய இந்த படம் ஒரு ஓப்பனிங்கை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கும் ஒரு ரூட்டை போட்டீங்க, அடுத்து என்ன படம் பண்ணணும்னு. ஸோ உங்கள் ரூட்டு அதோட பயணிக்கும். நன்றிம்மா.